தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னமும் இந்த சரண் ஆளை காணோம். இதுக்கு தாண்டி ஐசு சொல்கிறது.
ஐயோ, சும்மா கோவத்துல இருக்கா போலயே. ஐஷு.
ஓ வந்துட்டியா? இன்னைக்கு இவனா?
என்ன திரும்பியே பார்க்க மாட்றா? ஐஷு.
என்னங்க சார் இவ்வளோ வேகமாக வந்துட்டீங்க?
அது வந்து ஐஷு, வர வழியில ஒரு சின்ன வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு தான் லேட் ஆயிருச்சு. சாரி ஐஷுமா.
சோச்சோ லேட் ஆயிடுச்சா? இல்லையே, ஆனாலும் இவ்வளோ வேகமாலாம் வந்திருக்கக்கூடாது சரண்.
ஐஷு, நீ என்ன கிண்டல் பண்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. சரி ஐஷு, லேட்டாக வந்ததுக்கு சாரி. சரி சொல்லு, எதுக்காக வர சொன்ன?
ஏன் சாருக்கு காரணம் இருந்தால் தான் வர சொல்லணுமோ? இல்லைன்னா வரமாட்டீங்களோ?
அப்படிலாம் இல்லை ஐஷு, நான் என்ன சொன்னாலும் நீ தப்பாவே புரிஞ்சுக்கிற. இப்போ நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு.
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம்.
அப்போ எதுக்காக வர சொன்ன?
டேய் என்னடா வந்ததுலேருந்து இதவே கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லை ஐஷு, அது வந்து எனக்கு ஒர்க் இருக்குல்ல, அதை விட்டுட்டு தான் வந்தேன். சித்திக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான்.
அட பாவி, இன்னும் இந்த சித்தி புராணத்தை விடலையா? சரி, நம்ம மேரேஜுக்கு என்ன சொன்னாங்க?
அதான் சித்தி அன்னைக்கே சொல்லிட்டாங்களே ஐஷு.
சித்தி அப்படி என்ன சொன்னாங்க?
இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு சொன்னாங்களே, அதுக்குள்ளே மறந்துட்டியா?
ஆமாம் ஆமாம், நான் தான் மறந்துட்டேன்.
இப்போ ஞாபகம் வந்துருச்சா?
ஒன்னா
ஆ, ஏண்டி அடிக்கிற?
பிச்சு புடுவேன் பிச்சு. இன்னும் கொஞ்ச நாள்னா எப்படா? பொண்ணு பார்த்துட்டு போனதோட சரி, ஒரு பதில் கூட சொல்கிறதில்ல. பயந்தாங்குழி பயலே.
இப்போ நான் என்னதான் பண்ணட்டும்?
நம்ம மேரேஜை பற்றி உங்கள் சித்தி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு சொல்லு. அப்படி இல்லைன்னா உன் வேலையை பார்த்துட்டு நீ போ, என்னோட வேலையை பார்த்துட்டு நான் இருக்கேன். அவ்வளோதான், சிம்பிள்.
ஐஷு, என்ன இப்படிலாம் பேசுற?
பின்ன எப்படி பேச சொல்கிற? நீயும் பேசுகிறேன் பேசுகிறேன்னு பேச மாட்ட, என்னவும் கேட்க விட மாட்ற. எங்கள் அம்மா வந்து கேட்டாங்கனாலும் அவமானப்படுத்தி அனுப்பி விடுறீங்க. பின்ன என்ன தான் பண்ணுறது? ரெண்டில் ஏதாவது ஒன்று தெரியணும்ல.
சரி சரி, கண்டிப்பாக நான் சித்திக்கிட்டே பேசுகிறேன்.
இதை வேட்டா நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் பேசின பாடு இல்லை.
கண்டிப்பாக இந்த தடவை நான் பேசுகிறேன், போதுமா?
ம், அதையும் பார்ப்போம்.
சரி, அப்போ நான் கிளம்பட்டுமா ஐஷு?
ஒரு நிமிஷம் சரண், அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்ன?
அனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
ஓ, நான் வந்ததும் இதைத்தானே நீ ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்க.
ஓ அப்படியா? அவ என்னோட தங்கச்சி.
ஆமாம், யார் இல்லைனா அது எனக்கு நல்லாவே தெரியுமே.
டேய் மரமண்ட மரமண்ட, அக்கா நானே இன்னமும் இப்படியே இருக்கேன். அவ என்னோட தங்கச்சிடா. நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா இல்லையா? ஒழுங்கா நம்ம மேரேஜுக்கு என்னன்னு கேட்டு சொல்லு.
சரி சரி, புரியுது நீ என்ன சொல்ல வரேன்னு.
நான் என்ன நினச்சி சொன்னேன்?
அதாவது அக்கா இருக்கும்போதே தங்கச்சிக்கு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தையே பிறந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அதுதானே?
புரிஞ்சா சரி.
ஐஷு, நான் கண்டிப்பாக இந்த தடவை சித்திக்கிட்ட பேசுகிறேன்.
சரி சரி, கொஞ்சம் கையெடுக்கிறியா?
ஏன் ஐஷு?
இந்த டச் பண்ணி பேசுகிற வேலையெல்லாம் இனிமேல் இங்கே ஆகாது.
என்ன ஐஷு இப்படியெல்லாம் பேசுற? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். உனக்கு கஷ்டமாக இருக்குன்னு இங்கே யாரும் ஃபீல்லாம் பண்ணலை, சரியா?
திமிர் பிடிச்சவ எப்படி பேசுறா பாரு.
என்ன சொன்ன?
ஆ, நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னேன்.
சரி சரி, ஒர்க்குக்கு டைம் ஆச்சுன்னு சொன்னேன்ல, கிளம்பி போ.
ஐஷு அது வந்து
போதும் போதும், கிளம்பு.
சும்மா ஒரு பேச்சுக்கு ஒர்க் இருக்குன்னு சொன்னா உடனே போன்னு சொல்றா. இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
சாரி சரண், நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாதான் நீ உங்கள் சித்திக்கிட்ட பேசுவ, அதனால தான் சாரி.
ஒரு வழியா ரகுவும் அண்ணியும் இங்கேயே வந்தாச்சு. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரக்ஷன் தம்பி சொல்கிறது கரெக்டு தான். எல்லாரும் இப்படி ஒத்துமையாக இருக்கிறத பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அணுவுக்கு குழந்தை பிறந்தாச்சு, அதே மாதிரி வித்யாவுக்கும் குழந்தை நல்லபடியாக பிறந்துட்டா நல்லது. அதைத்தான் நீ நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அம்மா எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அதுதான் இங்க இருக்க எல்லாருக்கும் தெரியுமே.
ஆமாம், இப்போ நீ என்ன சொல்ல வர? அதாவது என்னவென்றால், நம்ம வித்யா ஒரு வாயாடின்னு சொல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அடி பாவி, இப்படி போட்டு விட்டாளே.
அதைத்தானே சொல்ல வந்த ரக்ஷன். டேய் என்னடா அவ சொல்கிறா? அப்போ என்ன நீ அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கியா? அம்மா பாருங்கம்மா. அம்மா.
ஆ, நீ என்ன சொன்னாலும் அவங்க காதுல கேட்க போறது இல்ல. அவங்க அப்பதான் இருந்து அவங்க பேரனை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், என் பேரனை பார்க்குறத விட எனக்கு என்ன வேலை இருக்குது? இவனை பார்க்குறப்ப ரகுவை பார்க்குற மாதிரியே இருக்குது. சின்ன பிள்ளையில ரகுவும் இப்படி தான் இருந்தான்.
அம்மா அப்ப நானு?
ரக்ஷன்.
ஓ ஓகே ஓகே. டேய், நான் இப்படி இருந்தா நீ என்ன போல தானே இருந்திருக்கணும். ஆமால, சாரி ப்ரோ, அதை மறந்துட்டேன்.
நீ எதைத்தான் மறக்காமல் இருக்க?
ஏய் மது.
என்ன ரக்ஷன், தண்ணி வேணுமா?
ஆ, அது தண்ணியா? இல்லை வேணாம்.
ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு? நானும் நேற்றுலேருந்து பார்த்துட்ருக்கேன். ரக்ஷன் ஏதாவது பேசுனா மது தண்ணின்னு சொல்லி வாய் அடைச்சிட்றா. டேய் என்னடா, தண்ணியில் எதுவும் உனக்கு கண்டமா என்ன?
ஆ, அது அது வந்து வித்யா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏ வித்யா, ரக்ஷன் எப்போ பார்த்தாலும் ப்ளீஸ் வாட்டர் ப்ளீஸ் வாட்டர்னு கேட்பான். அதைத்தான் நான் அவனை கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன்.
நல்ல வேளை தப்பிச்சோம். சைடு கேப்பில் நம்மளை மாட்டி விட பார்க்குறா. டேய் ரக்ஷன், உன் நிலைமை இப்படியா ஆகணும்?
இல்லையே, இது சரியில்லையே. அம்மா இவனை நம்பாதீங்க, இவன் என்னமோ பண்ணிட்டு வந்திருக்கான்.
ஆமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரிப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுறத தான் நிப்பாட்டுங்க. நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். நீங்கள் சண்டை போடுறதுலேயே அவன் முழிச்சுக்குப்பான் போல.
அவன் வந்து முழுசா இன்னும் 2 நாள் கூட ஆகலை. அதுக்குள்ள சுற்றி இருக்கிற எங்களை எல்லாம் மறந்துட்டீங்களே.
அப்படியெல்லாம் இல்லை ரக்ஷன். பின்ன சின்ன பையனை பார்க்காம உன்ன மாதிரி எரும மாடையா பார்க்க சொல்கிற?
ஏய், நீ வாயை மூடுடி.
போடா குரங்கு. உனக்கெல்லாம் அதுதான் கரெக்டு. என்ன ரக்ஷன்?
அம்மா தாயே, நான் வாயவே திறக்கல. ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க? அம்மா, ஒரு நல்ல நாளாக பார்த்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிச்சு வைங்க.
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்ப்போம்.
பொறுமையாவா? ம்.
ஏ அனு, என்னடி நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்ருக்கேன், எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கியே, எதுவும் பிரச்சனையா? அப்படிலாம் ஒன்றும் இல்லடி மது. நான் இந்த மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். எல்லாரும் ஒன்றா இப்படி இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தாண்டி அனு, எங்கே நீங்கள் ரெண்டு பேரும் அந்த வீட்டிலே இருந்துருவீங்களோன்னு பயந்துட்டேன். இப்போ நானும் ரக்ஷன் இங்கே இருக்கிற காரணமே நீங்கள் தான். ஏ மது, நீ என்னோடய ஃப்ரெண்டுடி. ரொம்ப thanks அனு. நீ மட்டும் அன்னைக்கு அத்தைக்கிட்ட பேசலைன்னா அவங்க எங்கள் கல்யாணத்துக்கு எப்படி சம்மதிச்சிருப்பாங்கன்னே தெரில. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி மது. அவங்க ரக்ஷனுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ ரக்ஷன் எங்கேயும் போயிடக்கூடாது, அதனால தான். ஆனாலும் நீயும் ஒரு காரணம் தானே.
ஏ அனு, ரெண்டு பேரும் அப்படி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா ரகு, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ஏ பொண்டாட்டி, உனக்கு எதுவும் டயர்டாக இருக்கா?
அப்படிலாம் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரெஸ்ட் எடுக்கணும்னா போய் ரெஸ்ட் எடு அனு. குழந்தைய வேணா நான் பார்த்துக்கிறேன்.
அப்படிலாம் இல்லைடா, இப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு போகிறானே.
ம் சரி. என்ன நீ எல்லாரும் இருக்கும்போதே ரொமான்ஸா? டேய் லூசு, வாய் மூடுடா. அப்பப்பா சும்மா கூட பேசிடக்கூடாதுடா. எப்போ பார்த்தாலும் ரொமான்ஸா ரொமான்ஸான்னு கேட்குறது. நீங்கள் அப்படி தானே ப்ரோ பேசுகிறீங்க?
ரகு, அந்த லூசு அப்படி தான் பேசிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீ கண்டுக்காத.
ஏ தின்னி மூட்டை.
டேய், யாரை பார்த்துடா தின்னி முட்டைன்னு சொல்கிற?
வேற யாரை பார்த்து? ஒன்றா பார்த்து தான்.
ஆமாம், இந்த பேர் உனக்கு எப்படி தெரியும்?
வேற யார் சொல்லியிருப்பான்னு நீ நினைக்கிற?
ஏ லூசு, எனக்கு தெரியலன்னு தானே உன்கிட்ட கேட்குறேன். உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு ஜீவா தான் சொன்னான்.
ஜீவாவா?
ஏ வித்யா, அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத. ரக்ஷன் ஜீவாவை சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான்.
இவன் செஞ்சாலும் செய்வான். பசங்க எல்லாம் ஒத்துமையாக இப்படியே இருக்கணும் அண்ணி. கண்டிப்பாக பிள்ளைங்க எல்லாம் ஒத்துமையாக இப்படியே இருப்பாங்க அண்ணி.
அம்மா ஃபீல் பண்ணாதீங்க. அதானே எல்லாரும் இங்கே ஹாப்பியாக இருக்கும். இதில் நீங்கள் மட்டும் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் உங்கள் பையனே சொல்லிட்டானே.
டேய் ரகு, சும்மா இருடா. ரக்ஷன் குறும்புக்கார பையன். ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். வாள் மட்டும்தான் இல்லை.
ஆ வாள் இருந்தா?
அதை எப்படி என் வாயால் சொல்லுவேன்? நீ ஏன் நல்லா திங்க் பண்ணி பாரு.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. உனக்கு இருக்கு. போதும் போதும், எல்லாரும் இப்படியே பேசிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் போய் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். ம் சரி.
என்ன ரக்ஷன் தனியாக நின்று என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை ராதா, சும்மா தான் நின்றுட்டு இருக்கேன். என்ன ராதா, நீ உங்கள் அம்மா கூட ஊருக்கு தானே போயிருந்த?
ஆமாம் ரக்ஷன், ஆனால் எனக்கு சுத்தமாக அங்கே இருக்க பிடிக்கல, அதான் இங்கேயே வந்துட்டேன்.
உங்கள் அம்மா கூட இருக்க உனக்கே பிடிக்கலையா? ராகுவை மட்டும் மாமா மாமாண்ட வேண்டியது. என்ன ரக்ஷன் கூப்பிடுற?
ரகு மாமாவை கூப்பிட்டு பழகி போச்சு. இப்போ என்ன, உன்னையும் அந்த மாதிரி கூப்பிட்டா போச்சு.
இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
ம் ம் இம்சை இங்கேயும் வந்துருச்சு.
என்ன ரக்ஷன், வெளியே போகிறேன்னு தானே வந்த? ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஹலோ மது, நான் ரக்ஷன் இல்லை, ரகு.
அட பாவி.
பேசாம இரு.
ரகுவா? சாரி சாரி, நான் ரக்ஷன் நினச்சி பேசிட்டேன்.
பரவாயில்ல மது.
ஏ மது, இல்லை அது வந்து.
ராதா, நான் பேசிக்கிறேன்.
டேய் உண்மை சொல்லு, நீ ரகுவா ரக்ஷனா? என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே?
சுச்சோ, என்ன மது இப்படியெல்லாம் கேட்குற? ரக்ஷன் இப்போதான் வெளியே போனான். அவன் என்னைக்காவது ராதா கிட்ட நின்று பேசிக்கிறத பார்த்துருக்கியா?
அட பாவி, இந்த புழுவு புழுவுறானே. ஆ ஆமாம் மது.
இவ கண்டுபிடிக்கிறாளான்னு தான் பார்ப்போமே.
ஆனால் எனக்கு பார்க்க ரக்ஷன் மாதிரி தானே தெரியுது.
ஏ மது, நான் தான் ரகுன்னு சொல்கிறேனே. அடி பாவி, நான் யாருன்றதையே தெரியாம போய்கிட்டு இருக்கா. ஏ மது, இன்னைக்கு நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்க.
என்ன ரகு இப்படியெல்லாம் பேசுகிறாரு? உங்களுக்கு என்னாச்சுண்ணா? ரக்ஷன் போதும்.
ராதா நீ போ, நான் மதுகிட்ட பேசிட்டு வரேன். மது, நான் ஒன்று சொல்லுவேன், நீ அணுக்கிட்ட சொல்லிடாத.
என்ன?
I love you Madhu.
என்ன பேசுகிறீங்க ரகு? நான் உங்கள் தம்பியை மேரேஜ் பண்ணிக்க போகிற பொண்ணு, கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
கோவத்தை பாரு.
இது அணுவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்? சீ, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல ரகு.
என்ன மது இப்படியெல்லாம் கேட்குற? நானும் ரக்ஷண மாதிரி தானே இருக்கேன்.
ரகு, இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் சொல்லிட்டேன். ச்சே, நான் உங்களை எவ்வளோ நல்லவருன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் இப்படி இருக்கீங்க. இதை இப்போவே போய் ரக்ஷன் கிட்ட நான் சொல்கிறேன்.
ஆ போய் சொல்லு. ஏ மது, லூசு, நான் தான் ரக்ஷன். சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
அது எனக்கும் நல்லா தெரியும்.
என்ன தெரியுமா?
ஆமாம், உன் குரங்கு சேட்டையெல்லாம் என்கிட்ட காட்டாத. நீ என்ன தான் பேச வரேன்னு பார்த்தேன், அதனால தான் நானும் உன்கிட்ட இந்த மாதிரி பேசினேன். அறிவில்லை உனக்கு.
சும்மா விளையாட்டுக்கு தானே பேசினேன்.
இன்னொரு தடவை இந்த மாதிரியெல்லாம் பண்ண அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ.
சரி சரி, கூல். இனிமே இந்த மாதிரி பேச மாட்டேன்.
எப்போ பார்த்தாலும் இந்த ஒன்றை சொல்லிடு. இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பேசாத ரக்ஷன்.
சரிடி. ஆனாலும் நீ பயங்கரமான ஆளுதான்.
ஏன்?
அதான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டியே, அதைத்தான் சொன்னேன்.
ஏன் ரக்ஷனை பற்றி எனக்கு தெரியாதா? ரகு ப்ரோ எப்போவும் இந்த மாதிரி பேசவே மாட்டார். நீ தான் இந்த குரங்கு சேட்டையெல்லாம் செய்வ. அதை வச்சு தான் உன்னை ஈஸியாக கண்டுபிடிச்சேன்.
ம், நல்லா கண்டுபிடிச்சப்போ.